மத ரீதியாக பிளவுண்டு வட இந்தியா மோதிக்கொண்ட போதிலும், மசூதிகள் இடிக்கப்பட்ட போதிலும், மதக்கலவரங்கள் பற்றி படர்ந்த போதும் தமிழ்நாடு அமைதி பூங்காவாகவே இருந்தது. ஆனால் இப்போது அரசியலில் மதத்தை கலக்கும் ஒரு முயற்சியை பாஜகவினர் மேற்கொள்கிறார்கள். அதற்கு அதிமுகவும் பலியாகி வருகிறது. இது தொடர்பாகவும் பண்பாட்டு படையெடுப்பு தொடர்பாகவும் நம்மோடு பேசுவதற்காக மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட மதச்சார்பற்ற பண்பாடு வந்து தமிழர்களுடையது, தமிழ்நாட்டுடையது. சங்க இலக்கிய காலத்திலிருந்தே மதம் சார்ந்த ஒரு வாழ்க்கை முறை நமக்கு இல்லை அப்படின்றது தான் தெரிய வருது. ஆனால் இன்னைக்கு அது ஒரு அறுபதுகளுக்கு பிறகுலேருந்தே திராவிட இயக்கம் உருவாக்கின பண்பாடு, கம்யூனிஸ்ட் இயக்கங்களோட பண்பாடுங்கிறதெல்லாம் சேர்ந்து எடுத்து அரசியலில் மதம் கலக்காம வட இந்தியாவில் மிகப்பெரிய கலவரங்கள் நடந்தப்போ கூட தமிழ்நாட்டில் அதுக்கான எந்த சாயலோ பாதிப்போ எதுவுமே இருக்கல. ஆனால் இப்போ அரசியலில் மதத்தை கலப்பதற்கான ஒரு முயற்சி நடக்குதா? உங்க தொகுதியிலேயே ஒரு முருகன் மாநாடுன்னு ஒன்று நடந்திருக்கு, அதை எப்படி பார்க்குறீங்க?
எளிய மனிதர்களினுடைய மதம் சார்ந்த நம்பிக்கை, ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கை, பக்தி, இவைகள்லாம் வந்து பல்வேறு காரணங்களால் பல ஆயிரம் வருடங்கள் இருக்கிற விஷயங்கள்.
ம் ம்
அது அது வந்து யாருக்குமே பாதிப்பு கிடையாது. அது அவர்களுடைய நம்பிக்கை, அவர்கள் வணங்குகிற இறைவனை, அவர்கள் மதிக்கிற இறைவனை பின்பற்றுகிற கோட்பாட்டை அவர்கள் வழிநடப்பது, அதில் ஒரு பிரச்சனை இல்லை.
ம் ம் நிச்சயமா. ம்
ஆனால் அந்த தனி மனித நம்பிக்கையை அரசியல் அல்லது அரசினுடைய பொது கைக்கு மையத்தோடு கொண்டு வந்து இணைக்கிற ஒரு வேலை தான் ரொம்ப ஆபத்தானது.
ம் ம்
ஏன்னா இந்தியா என்பது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கோ, குறிப்பிட்ட இனத்திற்கோ, குறிப்பிட்ட மொழி பேசுகிற மக்களுக்கோ, குறிப்பிட்ட பண்பாட்டை பின்பற்றுகிறவர்களுக்கோ சொந்தமானதல்ல. இந்த மொத்த நாடு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை, அசாம்லேருந்து வந்து குஜராத் எல்லை வரை எவ்வளவு பண்பாடுகள், எவ்வளவு பழக்க வழக்கம், எவ்வளவு மொழி, எவ்வளவு இனம், இவ்வளவும் இருக்கிற ஒரு நாட்டை எது கட்டி பிடித்திருக்கிறது, எது வந்து வழி நடத்துகிறது என்றால் நம்முடைய அரசியல் கோட்பாட்டினுடைய பன்முகத்தன்மை தான்.
ம் ம் நிச்சயமா.
ஆமாம், அந்த பன்முகத்தன்மை வந்து எழுத்துல மட்டும் இல்லை, அரசியல் அரசியல் சாசனத்தினுடைய எழுத்துல இருந்து வடிவமைப்பு வரை இருக்கு.
ம் ம்
உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் சாசனத்தில் வந்து ஒரு இருபத்தி நாலு படங்கள் இருக்குது. உதாரணமாக முதல் வரி வந்து இந்தியர்களாகிய நாங்கள் எங்களுக்காக நாங்களே உருவாக்கி கொண்ட ஒரு சாசனம், அதான் அதனுடைய முதல் வரி.
ம் ம்
உலகத்திலே வேறு எந்த அரசியல் சாசனமும் கிடையாது.
ம்
அது எந்த இறை நம்பிக்கையில இருந்தும் அதனுடைய முதல் வரி துவங்கலை, எந்த மத நம்பிக்கையிலிருந்தும் துவங்கலை.
உருவாகலை. ம்
மக்களாகிய நாங்கள், இந்திய மக்களாகிய நாங்கள் எங்களுக்கு நாங்களே உருவாக்கி கொண்ட சாசனம். அது எவ்வளவு பெரிய ஒரு சுயமரியாதை மிக்க ஒரு வரி.
ம்.
எவ்வளோ தன்னம்பிக்கை மிக்க வரி. இந்தியர்களாகிய நாங்கள், அந்த ஒற்றை அடையாளம் தான். அந்த அடைய அடையாளத்துக்குள்ள மதம் இல்லை, மொழி சார்ந்த குறியீடுகள் இல்லை, இனம் சார்ந்த குறியீடுகள் இல்லை, பண்பாடு சார்ந்த குறியீடுகள் எல்லாத்தையும் தூக்கி இங்கிட்டு வச்சு இந்தியர்களாகிய நாங்கள் எங்களுக்கு நாங்களே உருவாக்கி கொண்ட ஒரு சாசனம்.
ம்.
அந்த ஒற்றை இடம் இதுதான் இன்னைக்கு இந்துத்துவவாதிகளுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்.
அரசியல் சாசனத்தின் முதல் வரியே இவர்களை தூக்கி வெளியேறுகிறது. முதல் வரியே இவர்கள் கொண்டு வர நினைக்கிற சித்தாந்தத்துக்கு எதிரான கேடயமாக இருக்கிறது.
ம்.
அதான் மிக முக்கியமான நினைக்கிறேன். இந்த அரசியல் சாசனத்தினுடைய முதல் படம் சிந்துவெளி நாகரிகத்தில் இருக்கிற அந்த காளை எருது முத்திரையிலிருந்து ஆரம்பிக்குது.
ம். காளை. ம்.
இந்திய வரலாறு வேத காலத்திலிருந்து ஆரம்பிக்கப்படலை, வேத பண்பாட்டிலிருந்து ஆரம்பிக்கப்படலை.
ம். ம். ம்.
அரசியல் சாசனத்தினுடைய முதல் படம் என்பது வேதகால நாகரிகத்தை குறிக்கிற படம் இல்லை, இந்தியாவின் பூர்வீக நாகரிகமான சிந்துவெளி நாகரிகத்தினுடைய படத்திலிருந்து ஆரம்பிக்குது.
ம். ம்.
இது எல்லாம் சேர்ந்தது தான் இந்த அரசியல் சாசனம் என்பது. எல்லா குரலையும் கடந்த இந்தியாவினுடைய ஒற்றுமையின் குரலாக இது பிடித்திருந்தது.
ம்.
இந்த அடி நரம்பை இன்றைக்கு அவர்கள் தகர்க்க நினைக்கிறாங்க.
சரி.
ஏன் தகர்க்க நினைக்கிறாங்கன்னா அவங்களுடைய வாக்கு வங்கிக்காகத்தான்.
ம்.
அதனால தான் வந்து மதத்தை அரசியலில் கலக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதை கலக்கிற வேலையை வந்து ரொம்ப லாவகமாக எல்லா அரசு அமைப்பையும் பயன்படுத்தி செஞ்சுருக்காங்க.
ம். நிச்சயமா. சரி, இப்போ வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயத்தில் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. உங்கள் தொகுதியில் மதுரையில் ஒரு முருகன் மாநாடு நடத்தினதோட நோக்கம் அரசியலில் மதத்தை கலப்பது தான். இது ஒரு ஒர்க்கிங் கிளாஸோட கல்ச்சர் உள்ள இடம் தான் மதுரை. ஒரு மில் கலாச்சாரம் இருக்கும், வெவ்வேறு மக்கள் வாழக்கூடிய பகுதி. இந்த மாநாட்டையும் அது சார்ந்து அவங்க உருவாக்கக்கூடிய ஒரு அரசியல் ஸ்லோகனை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாடே வந்து மிக பண்பட்ட ஒரு நிலம்.
ம்.
இந்தியாவில் இப்படி ஒரு சமூக வரலாற்று வாழ்க்கை வந்து வேறு எங்கே இருக்கிறது அப்படின்றத ரொம்ப ஆழமாக நம்ம பரிசீலிக்கணும்.
ம்.
நாற்பத்தி ஏழாயிரம் கோவில்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
ம்.
இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலையும் கிடையாது.
நிச்சயமா.
இத்தனை ஆயிரம் கோவில்கள் இருக்கிற ஒரு மாநிலத்தில் செழிப்புற்ற மதச்சார்பின்மை பண்பாடு இருக்குது.
ம். ம்.
அப்படின்னா மதத்தை நான் எங்கே பின்பற்றணும், மதச்சார்பின்மையான கோட்பாட்டை எங்கே கடைபிடிக்கணும் என்பதில் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிற அனுபவம் மிக செறிவானது.
ம்.
வட இந்தியாவில் எங்கேயும் கிடையாது.
இல்லை.
நாற்பத்தி ஏழாயிரம் கோவில் இருந்தால் எங்களை பார்த்து பல எம்பிக்கள் கேட்டிருக்கிறாங்க.
ம். அது ஒரு முதிர்ச்சி இல்லையா?
அந்த முதிர்ச்சி தான் நம்ம மக்கள் உருவாக்கின முதிர்ச்சி, நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கிய முதிர்ச்சி.
ம். ம்.
நம்முடைய ஆ ஆளுமை மிக்க மத ரீதியான ஆன்மீக தலைவர்களுமே அந்த பண்பாட்டைக்கு பங்களிப்பு செலுத்தியிருக்கிறாங்க.
நிச்சயமா.
எனவே வந்து அது ஒன்றும் சாதாரண இல்லை, எல்லாருக்குமே பங்கு இருக்குது.
ம்.
சமூக சீர்திருத்த தலைவர்களுக்கு ரெண்டாயிரம் ஆண்டு பாரம்பரியம் இருக்குது. நீங்கள் வந்து தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்ன்ற வள்ளுவன். கடவுளாலே முடியாட்டினா கூட நீ கடவுளை நம்பாதன்னு சொல்லலை, கடவுளை நம்பு, சாமி கும்பிடு. ஒருவேளை கடவுளாலே முடியாவிட்டால் கூட உன் முயற்சி வந்து உனக்கு துணை கொடுக்கும்டா.
துணை கொடுக்கும் அப்படின்றது.
இந்த இந்த மெச்சூரிட்டி, இந்த புரிதல், இந்த பக்குவம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளில் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் அறிவு சமூகத்தின் குரலாக இருந்திருக்கு.
ம். ம். ஓ!
என்ன ஒரு அருமையான இடம்! இந்த இடத்துக்கு சமமாக நீங்கள் தமிழ் இந்தியாவில் வேறு எங்கேயும் சொல்ல முடியாது.
ம். ஓ!
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்பே நீ வந்து கடவுளை நம்பு நம்பாத அப்படின்னே சொல்லாமல் நீ கும்பிட்டுக்கோ, ஒருவேளை கடவுளாலே முடியாட்டினா கூட உன் முயற்சி உன்னை கைவிடாது என்று சொல்லுகிற இடம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மிக முதிர்ச்சியான ஒரு இடம்.
ம். கைவிடாது. ம். ரொம்ப முதிர்ச்சியான ஒரு
எனவே தான் நான் சொன்னேன், ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் அறநிலையத்துறையில் இருக்கிற கோயில்கள் மட்டுமே நாற்பத்தேழாயிரம், இது போக இன்னும் கோயில்கள் இருக்குது.
ம்.
நான் கூட மதுரையில் சொல்வதுண்டு, உலக புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோவில் இருக்குது.
ம்.
ஆனால் மீனாட்சி அம்மன் கோவிலினுடைய அடுத்த தெரு இருக்கு இல்லையா, சித்திரை தெரு, சித்திரை தெருக்கு அடுத்த தெருவில் எல்லா தெருவிலையும் கோயில் இருக்கும், குட்டி குட்டி கோயில் இருக்கும்.
ம். கோயில் இருக்கும்.
ஏன்னா அது அப்படியே கோவிலுக்குள்ளே மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே வந்தாலும் வீட்டுக்குள்ளே ஒரு பூஜை அறை இருக்கும்.
ம்.
ஏன்னா மனிதனுக்கு தேவைப்படுது.
நிச்சயமா.
அவ்வளோ பெரிய வாழ்வியல் அழுத்தத்திலிருந்து விடுதலை கிடைப்பதற்கு ஒரு ஆத்மா, ஒரு இறைவன், ஒரு கோட்பாடு தேவைப்படுது. அது அது தனி.
ம்.
ஆனால் இதை எங்கே நிறுத்துவது, பொது வாழ்க்கை எங்கே நிறுத்துவது, இதில் ஒரு முதிர்ந்த சமூகம் தமிழ்நாடு.
ம், ம், ம். தமிழ் சமூகம். ம்.
அதனால தான் அவங்களால எளிதில் உள்ள நுழைய முடியல.
ம்.
இப்போ நடக்கிறது ரொம்ப நுட்பமானது, இப்போ நுட்பமானது.
ம். ம்.
நீங்கள் வந்து ஒரு பாஜகவின் பேரில் இல்லாமல் இந்து முன்னணியின் பேரில் வந்து ஒரு முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு நடத்துறது.
ம். ம். ம்.
இந்து முன்னணி என்னன்னு தெரியும், முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ற பேரில் இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியும். இந்து முன்னணிக்கு ஒரு வரலாறு உண்டு.
ம்.
அது தமிழ்நாட்டில் எந்தெந்த மத கலவரங்களுக்கு பின்னணியிலே இருந்த ஒரு அமைப்பு என்று பல எஃப்ஐஆர்கள், பல தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் அவ்வளவு சான்றுகள் அதற்கு இருக்குது.
நிச்சயமா. ம்.
ஆனால் நீங்கள் இந்த விஷயங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஒன்று கந்தசஷ்டி கவசத்தை ஆறு டு ஏழு ஒரு மணி நேரம் படிப்பதாக சொன்னாங்க.
ம். ம். ம்.
கந்தசஷ்டி கவசம் முடிச்சோன்னே என்ன பேச போகிறாங்க? கந்தசஷ்டி கவசம்ன்றது ஒரு ஆன்மீக நடவடிக்கை.
ம்.
ஆனால் அவருடைய நோக்கம் நீங்கள் பார்த்தா தெரியும்.
சொல்லுங்க.
பவன் கல்யாண் வந்து செருப்பை தூக்கி காட்டினதில் ஆரம்பித்து யோகி வந்து புல்டோசரை இடித்தது வரை இதுதான் எங்களுடைய லட்சியம் என்று அவர்கள் சொல்கிறாங்க.
ம்.
நாங்கள் ஏன் இந்த மாநாட்டுக்கு ரெண்டு பேர்த்த கூப்பிட நினச்சோம்னா, இவர் வந்து செருப்பை தூக்கி காட்டினாரு, அவர் பேச்சே கிடையாது, புல்டோசரை வச்சு இடிப்பார்.
ம். அவரு புல்டோசர் தான் இடிப்பாரு.
இதுதான் இவருடைய குரல்.
ம்.
இது இதுக்கும் முருக பக்திக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
ம்.
ஒன்று. அது மட்டும் இல்லை, அரசு நிர்வாகத்தை எப்படியெல்லாம் வந்து இவங்க துஷ்பிரயோகம் பண்ணாங்க.
ம்.
தெற்கு ரயில்வே, நான் வந்து சித்திரை திருவிழாவுக்கு வந்து கூடுதல் ரயில் அனுப்புன்னு வந்து மூணு கடிதம் போட்டால் ஒரு கடைசியாக ஒன்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி இயக்குவாங்க.
கொடு.
அல்லது வந்து தைப்பூசத்துக்கு வந்து பழனிக்கு கூடுதல் ரயில் இயக்குன்னு சொன்னால் போராடி வாங்கணும்.
ம்.
ஆனால் இப்போ சம்மந்தமே இல்லாமல் முருக பக்தர் மாநாட்டுக்கு முதல்ல அன்னைக்கு வந்து ஒரு ரயில் வந்து சென்னையிலேருந்து கோ திருநெல்வேலிக்கு இயக்கப்படுது.
ம்.
யார் கேட்டால்?
ம்.
அரசாங்கத்தினுடைய வானொலி வந்து சிறப்பு ஒளிபரப்பு செய்யுது.
ம்.
எவ்வளவு பாருங்க, டோல்கேட்டில் ஃப்ரீ.
டோல்கேட்ல ஃப்ரீ இது குடுக்குறாங்க.
யார் நான் போய் கேட்டேன், யார் யார் எந்த அடிப்படையில் டோல்கேட்டில் வந்து ஃப்ரீ கொடுக்குறீங்க?
ம்.
அது வந்து பல தொலைக்காட்சிகளுக்கு ஃபோன் பண்ணி செஞ்சு முருகன் படம் போடுங்க அன்னைக்கு அப்படின்னு இருக்காங்க.
ம்.
அதுவும் நடந்திருக்கு.
ம்.
நீங்கள் இது எல்லாமே ஒரு மாயக்கரம் இவ்வளவு வேலை செய்யுது.
சார், இதெல்லாம் அந்த மதுரை மக்களோட மக்களோட வாழ்க்கையில அவங்களோட நம்பிக்கைகள்ல ஏதாவது ஒரு உடைப்பை ஏற்படுத்துமா?
இல்லை, நான் தமிழ்நாடு முழுக்க வந்து எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, அந்த மாநாட்டில் பங்கெடுத்தாங்க, என்ன ஏதுன்ற விவரங்களை நாங்களும் சேகரிச்சுட்டே இருந்தோம்.
ம்.
மதுரையில் அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நான் ஆறு நாளும் நாங்கள் மதுரையில் தான் இருந்தேன்.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் ஆறு நாளும் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய நடைபயண பிரச்சாரத்தை மதுரையினுடைய எல்லா வார்டுலேயும் நடத்தணும்.
பட்டி தொட்டி எல்லாம் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம், இதே ஆறு நாட்கள் மார்க்சிஸ்ட் கட்சி செங்கொடி ஏந்தி ஏறக்குறைய ஆயிரத்தி அறநூறு தெருக்களில் வந்து போயிட்டு இருந்தோம்.
ம். ம். ம்.
இதே நாளில் போய்கிட்டு இருந்தோம். எளிய மக்களுக்கு அது ஒரு விஷயமே இல்லை. இவங்களுக்கு தெரியுது பிஜேபியோட ஒரு மாநாடு, அவ்வளோதான், அது பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் இவங்க என்ன போர்வையில் என்ன பெயரில் அதை வந்து வர்றாங்க அப்படின்றதான். இந்த மாநாட்டுக்கு வருகிற வாகனங்களில் பாஸ் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு காவல்துறை ஒரு உத்தரவுப்படுது.
ம். ம்.
அதை வந்து நீதிமன்றத்தின் ரெண்டு நீதிபதிகள் அமர்வு வந்து அந்த உத்தரவு வந்து பாஸ் வாங்கிட்டு வர தேவையில்லை என்று அதை ரத்து செய்கிறாங்க.
தேவையில்லை. ம்.
சரி, அது நீதிமன்றத்துடைய கருத்து.
ம்.
அதில் ஒரு இரண்டு நீதிபதிகளில் ஒரு நீதிபதி ஆகமத்தை பற்றி தொடர்ந்து பேசுகிற, ஆகமத்தின் மீது மிகுந்த அக்கறை இருக்கிற ஒரு நீதிபதி அவர்.
ம். நீதிபதி.
ஆமாம், தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, எல்லாரும் தெரிஞ்சிருக்கும்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச நீ
அவர் வந்து ஆகமத்தை பற்றி அவ்வளோ அக்கறையோடு இருப்பார், அது ரொம்ப மதிக்கிறார்.
ஆமா. கோடை காலம் வந்தா சென்னைக்கு ஷிஃப்ட் ஆயிடுவார் அந்த நீதிபதி.
ஆனால் ஆகமத்தின் மீது மிகுந்த அக்கறையோடு இருக்கிறவர், நான் மதிக்கிறேன்.
ம்.
சரி, இப்போ ஒரு ஆறு படை வீடை வச்சிருக்கிறாங்க.
ம்.
இது ஆகமப்படி வைத்ததா? ஆகமம் இதை அனுமதிக்குதா?
ம்.
ஒரு கோவில் எப்படி கட்டணும், எந்த பொருள் கொண்டு கட்டப்பட வேண்டும், எப்படி கட்டப்பட வேண்டும் என்று தெளிவாக சொல்லுது ஆகமம்.
ம்.
எந்த ஆகமத்தின் அடிப்படையில் அட்டையில் கோவில் கட்டியிருக்காங்க, கார்ட்போர்டில் கோவில் கட்டியிருக்காங்க.
ம். ஓ.
இது எந்த ஆகமம் அனுமதிக்குதா? சரி, பிரதிஷ்டை செய்யாத எந்த சிலையும் வணங்கக்கூடாது ஆகமப்படி.
ம்.
அங்கே எல்லா சிலைக்கும் பூஜை நடத்தப்பட்டுச்சு.
ம்.
கவர்னர் வர்ற, தமிழ்நாடு கவர்னர் வந்து நிற்கிறாரு, பூஜை பண்ணி அவருக்கு வந்து பூ மாலை கொடுக்குறாங்க, பழம் கொடுக்குறாங்க, பூஜை பொருள் கொடுக்குறாங்க.
ம்.
பிரதிஷ்டை செய்யப்படாத ஒரு சிலைக்கு எப்படி பூஜை நடக்குது? இதை எப்படி நீங்கள் ஆகமப்படி அனுமதிக்க முடியும்? இது பூராமே நீதிமன்றத்தின் வாசல்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்துகிட்டு இருக்க.
ம்.
ஆறு படை வீடும் வந்து உதாரணமாக சூரசம்ஹாரம், சூரனை முருகன் முருகப்பெருமான் வதம் செய்தது, கொலை செய்த இடம் சூரசம்ஹார தல திருத்தலமும், அதுக்கு பக்கத்தில் தைப்பூச திருத்தலமும், முருகனுடைய மணக்கோல திருத்தலம்.
ம்.
ஒரு மணக்கோலம் என்ற மங்கள இடத்திற்கு பக்கத்தில் இப்படி ஒரு திருத்தலத்தை எப்படி உருவாக்க முடியும்?
ம்.
இதை எப்படி ஆகம அனுமதிச்சது?
ம்.
இப்போ எவ்வளோ பெரிய கேள்வி. பக்தி சார்ந்த உண்மையான பக்திமானாக இருந்தால் உண்மையாக ஆகமத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளணும், ஆகமம் நிலைநிறுத்தப்படணும்.
நிச்சயமா.
நீங்கள் தொடர்ந்து பேசுனீங்கல்ல, அது உண்மைனா நீங்கள் இதில் தலையிட்டுக்கணுமா இல்லையா?
ம்.
ஆறு நாள் இது நடந்துக்கிட்டு, நான் பார்த்துட்டே இருக்கேன். ஆறு நாள் பூஜை நடக்குது, பூஜையுடைய புகைப்படங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. தெரியாமல் சும்மா காட்சி இல்லை, வந்து வெறுமனை காட்சிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, அது முறையாக பூஜை நடத்தப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுக்கப்பட்டு இவ்வளவு நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஆகமத்திற்காக மூச்சுக்கு முந்நூறு முறை பேசுகிற நீங்கள் தலையிட்டிருக்க வேண்டுமா இல்லையா?
ம். ம்.
அப்படின்னா உங்க நோக்கம் என்ன? இந்த கேள்வி வந்து ஒரு ஒரு எளிய மனிதர்களுக்கு உருவாக வேண்டிய கேள்வியா இல்லையா? இப்படி எல்லா வகையிலும் இதை வந்து இந்த இந்த மதத்துக்கும் அரசியலுக்கும் இருக்கிற இடைவெளியை, கோட்டை கலைக்கிற முயற்சி நடக்குது.
கலைக்கிறாங்க. அதிமுக இந்த மாநாட்டில் கலந்து கொண்டதும் அறிஞர் அண்ணா கேலிக்குரிய ஒரு நபராக அங்க சித்தரிக்கப்பட்டதையும் அதை அதிமுக அமைச்சர்களே, முன்னாள் அமைச்சர்களே உட்கார்ந்து ரசிச்சதையும் எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவினுடைய ஐடி விங் சார்பாக ஒரு பதில் சொல்லப்பட்டது.
ம்.
வேலுமணி விட்டிருக்கிறாரு, அண்ணன் ஆர்பி உதயகுமார் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாங்க.
ம்.
நாங்கள் முருக பக்தர்கள் மாநாடுன்னு நம்பி நம்பி போனோம், அதில் வந்து இவங்க அரசியல் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நம்பி போனோம்.
இன்னும் முருக பக்தர் மாநாடுன்னு நம்புகிறீங்களா?
அதுதான்.
அந்த நம்பிக்கை உண்மைனா அண்ணா பெரியாரை நீங்கள் நம்புறீங்கன்ற நம்பிக்கை உண்மை இல்லை.
ம்.
அதானே இந்து முன்னணி நடத்தும் மாநாடுங்க.
அதான்.
அதில் வந்து இந்து முன்னணி வந்து அண்ணாவையும் பெரியாரையும் போற்றுமா, திராவிடத்தை போற்றுமா, மதச்சார்பின்மையை போற்றுமா, சிறுபான்மை மக்களினுடைய உரிமையை பற்றி பாதுகாக்கணும்னு சொல்ல போதா? கிடையவே கிடையாது. அதனுடைய மொத்த வரலாறு என்ன சொல்லுது? எனவே நான் வந்து சும்மா பண்ணி இது என்ன ஏதாவது ஒரு அறநிலையத்துறையோ அல்லது ஏதாவது ஒரு மடமோ நடத்துது பக்தர்கள் மாநாடு அப்படின்னா நான் பக்தர்கள் மாநாடுன்னு போனேன். முழுக்க முழுக்க அரசியல் மாநாடு.
போனேன்.
அதில் நீங்கள் போயிட்டு வந்து நீங்கள் இப்படி சொல்லுவது என்பதும் இவ்வளவு எதிர்ப்பு வந்த பிறகு இப்படி நான் வந்து பின்னுக்கு போகிறேன் என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தெரிந்தே நிகழ்ந்த ஒரு விஷயந்தான். அதில் இதில் வந்து பவன் கல்யாணம் அல்லது வந்து யோகியும் பாஜக தலைவர்களும் என்ன பேசுவார பேசுவாங்க அப்படின்றத யூகிக்க முடியாதா என்ன?
மொழி பத்தின முக்கியமான ஒரு பதிவை பண்ணியிருக்கீங்க. முதலமைச்சரும் அதே பதிவை வந்து பண்ணியிருக்காங்க. சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயும், முக்கியமான ஒரு ஐந்து செம்மொழிகளுக்கு மொத்தமே நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயும் தான் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்ட்டு. அதுவும் இது இந்த மாதிரி அரசியலுடைய அதையும் இணைச்சு பார்க்கலாமா?
சமஸ்கிருத மொழி, சரஸ்வதி நாகரிகம், வேதகால பண்பாடு, இந்துத்துவ அரசியல், இந்த நாலு பில்லரில், இந்த நாலு தூண்களில் தான் பாஜகவினுடைய அரசியல் மேடை நிற்க நிறுத்தப்பட்டிருக்கு.
ம். ம். இருக்கு. ம்.
இது நாலுலையும் எந்த சமரசமும் அவங்க எப்பயுமே செஞ்சதில்லை.
ம்.
கூட வர்ற கட்சிகள், அதோடு உடன்படுற கட்சிகளை ஏமாற்றி ஏதாவது கண்ம க கண்ணாமூச்சி செஞ்சு அதை அவர்களையும் அதனுடைய சான்றாக மாற்றிடுவாங்க.
ம். ம். ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து இந்த சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்குவது.
ம்.
ஒன்று, சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்குறதுலையும் அவர்கள் வந்து சமரசம் செஞ்சுக்கிட்டதே இல்லை.
ம்.
சமஸ்கிருதம் சார்ந்த கருத்துக்களை அவர்கள் பகிர்ந்து கொள்வதிலையும் அவங்க வந்து சமரசம் செஞ்சுக்கிட்டதே இல்லை.
செஞ்சுக்கிறது இல்லை.
இந்த ஐந்து வருடமும் நீங்கள் பார்க்கலாம். உதாரணமாக வந்து இந்த இன்னைக்கு வந்திருக்கிற இந்த புள்ளி விவரம் இருக்கு இல்லையா, அதை ஆர்டிஐயில் கேட்டிருக்க புள்ளி விவரம், சமஸ்கிருதத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு கோடி, தமிழ் உள்ளிட்ட ஐந்து மொழிகளுக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி என்றது இருக்கு.
ம். கோடி.
ரெண்டாயிரம் ஆவது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு நாடாளுமன்றத்தில் இதே கேள்வியை நான் கேட்டேன்.
ம்.
கடந்த ஆண்டு சமஸ்கிருதத்துக்கு நீங்கள் எவ்வளோ நிதி ஒதுக்குனீங்க, தமிழுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்குனீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ வந்து சொன்னாங்க, சமஸ்கிருதத்துக்கு இரநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி என்னமோ, தமிழுக்கு பதினோரு கோடி ஒதுக்குனதாக சொன்னாங்க. சரி, அன்ன அதுக்கு பிறகு தான் மிகப்பெரிய விவாதம் நடந்தது. மிகப்பெரிய விவாதம் நடந்தது, போராட்டமே நடத்தினோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னொரு அமர்வில் பேசுகிற பொழுது பிரதமரே நாடாளுமன்றத்தில் சொன்னார், இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சமஸ்கிருதம்னாரு.
ம்.
அன்றைய கல்வித்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்திலிருந்து இந்திய மொழிகளுக்கு மட்டுமல்ல உலக மொழிகளுக்கே தாய்மொழி சமஸ்கிருதம்னாரு.
சமஸ்கிருதம். ஓகே.
அவ்வளோதான் நான்லாம் எந்திரிச்சு பேசுனேன். நீங்கள் வந்து ஆமாம் அவையிலையும் சொன்னார்.
அமித்ஷா அடிக்கடி அதை சொல்லிட்டே இருப்பாரு.
ஆ எந்திரிச்சு சொன்னேன், நீங்கள் வந்து சமஸ்கிருதத்தினுடைய முதல் கல்வெட்டு ராஜஸ்தானில் அத்திப்பாரான்ற இடத்துல கிடச்சிருக்கு, அது கிபி மூணாம் நூற்றாண்டு. தமிழ் மொழியினுடைய முதல் கல்வெட்டு மதுரையில் தேனியில் கிடச்சிருக்கு, அது கிமு நாலாம் நூற்றாண்டு. ஏறக்குறைய எழுநூறு வருஷத்துக்கு முன்னால் உங்களுடைய முதல் கல்வெட்டுக்கு எழுநூறு வருஷத்துக்கு முன்னால் தமிழ் கல்வெட்டு கிடச்சிருக்கு. அப்புறம் எப்படி நீ தமிழில் வந்து இதா சமஸ்கிருதத்தை வந்து நீங்கள் எப்படி வந்து முதல் மூத்த மொழி நீங்கள் சொல்கிறீங்க? என்ன ஆதாரம் இருக்குது? ஏதாவது ஒரு ஆதாரம், தொல்லியல் ஆதாரம், வரலாற்று ஆதாரம், ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நாலில் இந்தியாவில் எந்தெந்த மொழி பேசுகிற மக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டு அந்த கமிஷன் வந்து புள்ளிவிவரத்தை கொடுத்துச்சு. அந்த கமிஷன் தான் கேர் கமிஷன். அந்த கமிஷன் எத்தனை கோடி பேர் எந்தெந்த மொழியை பேசுகிறாங்க பட்டியல் இருக்குது. அதில் சமஸ்கிருத, ஆமாம், மொழி வாரியாக மொழி வாரியாக தமிழ் மொழி பேசுகிறவர்கள் எத்தனை கோடி பேர், மலையாளம் எவ்வளவு, கன்னடம் எவ்வளவுன்னு இந்தியாவில் இருக்க முக்கியமான மொழிகளுடைய பட்டியலை பூரா கொடுக்குது.
அதான் மாநில வாரியா. ம். மொழி வாரியா. ம். ம்.
ஐம்பத்தி மூணா ஐம்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன். அதில் சமஸ்கிருதத்தை பேசுகிறவர்கள் என்று ஐநூற்றி நாற்பத்தாறு பேர், ஆயிரம் பேருக்கு குறைவு தான் ஒரு பட்டியல் சொல்லுது. இதை தந்தை பெரியார் இதையும் ஏற்றுக்கல. ஐநூற்றி நாற்பத்தி ஆறு பேர் எப்படி தாய்மொழியாக சமஸ்கிருதத்தை வந்து வச்சுருப்பான்? வீட்டில் சமஸ்கிருதம் பேசுகிற ஒரு ஆள் கூட இந்தியாவில் இருக்காது. நீங்கள் இந்த ஐநூற்றி நாற்பத்தாறு பேர் சொல்கிறீங்கல்ல, அந்த பேர் பட்டியலை கொடுங்க அப்படின்னு கேட்டு பெரியார் ஒரு கடித கட்டுரை எழுதியிருக்கிறார். இது வெறும் ஐ ஆயிரம் பேர் வச்சுக்கோங்க. இப்போ மத்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, ஒன்றிய அரசு சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் பத்து லட்சம் பேர்னு சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஆயிரம் பேர் இருந்தவங்க எழுபது வருஷத்துல எப்படி பத்து பத்து லட்சம் ஆயிருக்கும்?
அது எப்படி பத்து லட்சம்? ஆமா.
உலகத்துல இவ்வளவு மல்டிபிளான வந்து வேற எந்த புள்ளிவிவரமும் இருக்காது.
நிச்சயமா. அதான், அதான்.
சரி, பத்து லட்சமே வச்சுக்கோங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை என்ன செஞ்சுருக்கீங்க, என்ன செய்ய போறீங்க? இப்போ உதாரணமாக நாடாளுமன்றத்தில் ஏழாவது அட்டவணையில் இருக்கிற பதினாலு மொழிகளையும் மொழிபெயர்க்கிற வசதி வந்தாச்சு.
ம்.
அது ஒன்றும் ஒரு சாதாரண இல்லை. கடந்த எழுபது வருஷம் இந்திய ஜனநாயகத்தில் நடத்திய மிகப்பெரிய போராட்டத்தின் விளைவு. அண்ணா அவர்கள் இருந்த காலத்திலேயோ மற்றவங்க இருந்த காலத்திலேயோ அந்த வசதி இல்லை.
ம்.
தம் ஆங்கிலம் ஹிந்தியில் தான் பேச முடிந்தது. அப்புறம் ஒரு ரெண்டாயிரத்துக்கு பிறகு வந்து எந்த மொழியிலையும் பேசலான்னு வந்தது.
ம்.
இப்போ எல்லா மொழியிலையும் மொழிபெயர்க்கிற வசதி வந்துருச்சு.
வசதி வந்துடுச்சு. ம்.
அதில் ஒரு மொழிபெயர்ப்பு என்னன்னா சமஸ்கிருதம்.
ம்.
நாங்கள் பேசுகிற எல்லாமே மாநிலங்களவையில் மக்களவையில் பேசுகிற எல்லாமே சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்க்கப்படுது.
யாருக்காக?
யாருக்காக? ஒரு ஆள் கிடையாது, ஒரு எம்பி கிடையாது சமஸ்கிருதத்தை கேட்டு புரிந்து கொள்வதற்காக அல்லது முழுமையாக, அதாவது சமஸ்கிருதத்தை மேற்கோள் சொல்லி க பேசுவாங்க.
ம். ம். சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்ட பிராமணர்களுக்கு கூட அது புரியறதில்ல.
பொருள் எந்த எம்பியுமே முழுக்க புரியாதே.
ம்.
நீங்கள் யாருக்கு மொழிபெயர்க்கிறீங்க?
ம்.
அது போய் கேட்டேன், யாருக்கு சமஸ்கிருதத்தை எல்லாவற்றையும் நான் ச சமஸ்கிருதத்தை தான் கேட்டு எனக்கு புரியும் சொல்கிற ஆள் யார் மக்களவையில் சொல்லுங்கன்னா யாருமே கிடையாது. இப்படி இந்த ஐநூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு கோடியும் இப்படி தான் செலவழிக்கப்படும்.
உற்பத்திக்கு தொடர்பில்லாத ஒரு மொழிக்கு வந்து இவ்வளவு பணம் ஒதுக்குறாங்க. உலக அளவில் நடக்கக்கூடிய உற்பத்தியாக இருந்தாலும் சரி, தகவல் பரிமாற்றத்துக்கும் ஆங்கிலம் அடிப்படையாக இருக்குது. ஆனால் அந்த ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள் வெட்கப்படுவார்கள், விரைவில் வெட்கப்படுவார்கள்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்கிறாருன்னா அது அது என்ன தைரியம் அல்லது என்ன துணிச்சல்ல அப்படி பேசுகிறாரு?
நீ ரிசர்வ் பேங்க்கோடைய வேலை என்ன? வங்கிகளை வந்து மேலாண்மை செய்வதும் இந்தியாவினுடைய வரவு செலவு நிதி சார்ந்த கோட்பாடுகளை உருவாக்கி அதை மேலாண்மை செய்கிறது தான். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மொழியில் புஸ்தகம் எழுதுனா உனக்கு பரிசுன்னு அறிவிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? ஏன்னா பட்டவர்த்தனமாக பட்ட நீங்கள் தான் ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் வெளிப்படையாக ஆங்கிலம் கற்றுக்கவங்க வெட்கப்பட வேண்டிய சூழல் வந்து விரைவில் வரும்னு சொல்கிறாருன்னா இவ்வளவு வெளிப்படையான தாக்குதல்.
சரி,
அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய கேடயமே வந்து ஹிந்தியை இது பண்ண முடியாமல் தடுத்து கொண்டிருக்கிற கேடயம் ஆங்கிலம்.
ஆமாம்,
அதனால தான் அவங்க ஆங்கிலத்தை தொடர்ந்து தாக்குதல் செய்வாங்க. அது தன்மானத்தை, சுயமரியாதை, காலனிய அடையாளம் அதெல்லாம் சொல்லுவாங்க.
நிச்சயம்.
வென் ஒன்றும் இல்லை, ஆங்கிலத்தை அகற்றிட்டா அந்த இடத்துல ஹிந்தியை கொண்டு வந்துடலாம்.
ம்.
ஹிந்தியை தேசிய மொழியாக கொண்டு வர முடியாமல் இருப்பதற்கு காரணம் ஆங்கிலம் இருப்பதுதான். ஏன்னா ஆங்கிலம் தான் தொடர்பு மொழியாக இன்னைக்கு இருக்குது, தேசிய மொழியாக இருக்குது.
நிச்சயமா, நிச்சயம்.
எனவே ஆங்கிலத்தை அகற்றிவிட்டால் அந்த இடத்தில் ஹிந்தியை கொண்டு வந்து உட்கார வைத்தது எளிது.
ம்.
எனவே தான் அன்றிலிருந்து ஆங்கிலத்தின் மீது தான் அவங்களுடைய தா தாக்குதல் இருக்குது.
ம்.
அது வந்து இவர் அமே
சரி, எனக்கு இருக்கிற சந்தேகம் என்னென்னா, ஆங்கிலம் வந்து நம்மளோட நாலேஜை அறிவியல் ரீதியாக நம்மளை வளர்த்துக்கிறதுக்கு ஆங்கிலம்ங்கிறது அவசியம். இதெல்லாம் தாண்டி நிறைய முதலீடுகள் இங்கே வருது, கார்ப்பரேட் முதலீடுகள் வருது, அதோட தொடர்பு மொழியாக வந்து ஆங்கிலம் இருக்குது. ஆங்கிலம் அறிந்த ஒரு மத்தியதர வர்க்கம் உருவாகி இருக்கிறது தான் தமிழ்நாடோட ஸ்பெஷல் அப்படின்றது ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. இந்த முதலீடுகளை எல்லாம் வட இந்தியாவுக்கு கொண்டு போகிறாங்க, குஜராத் மாநிலத்துக்கு, உத்தரப்பிரதேசத்துக்கு. இப்படி கொண்டு போகும்போது அங்கே இருக்கிறவங்களுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சாதானே இது பயன்படும்.
இல்லை, நீங்கள் வந்து அந்த இடத்துல தான் வந்து மோடியினுடைய அல்லது பாஜகவினுடைய கொள்கை வந்து ரெண்டு. ஒன்று இந்துத்துவா, இன்னொன்று கார்பரேட்டிசம்.
ம். இணையுது ரெண்டும்.
இது ரெண்டும் நீங்கள் கார்ப்பரேட்டுக்கு, பெருமுதலாளிகளுக்கு, அந்நிய பெருமுதலாளிகளுக்கான சிறு பாதிப்பை கூட அவர்கள் அனுமதிக்க மாட்டாங்க.
ம். ம்.
அவங்கள நூறு சதவீதம் பாதுகாத்து வளப்படுத்துவாங்க.
இதை வெற்றிகரமாக இணைச்சிருக்காங்க இந்துத்துவத்தையும்.
ஆமாம், இந்த பக்கம் வந்து இந்துத்துவா கோட்பாட்டுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாம் செய்வாங்க.
ம்.
இதுவும் அதுவும் முரணே வராது, முரண் வராமல் பார்த்துக்குவாங்க.
வராது.
அவங்களுக்கு தெரியும் அவங்ககிட்ட என்ன பேசணும்.
அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்கு.
ஆமாம், இந்த ரெண்டு இது ரெண்டு சக்கரம். அதனால தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்.
ம்.
நீங்கள் வந்து இந்துத்துவா சமஸ்கிருதத்தை எப்படி ஒருபோதும் மோடி விட்டு கொடுக்க மாட்டாரோ அதே மாதிரி அதானியையும் மோடி விட்டு கொடுக்கவே மாட்டார்.
ம். ஸோ இந்த கீழடி ஆய்வுகள் இதுவும் பண்பாடு தொடர்பான ஒரு விஷயந்தான். அந்த அறிக்கையை ஏற்றுக்கல, அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் கேட்குறாங்க. மறுபடியும் அவர் நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி விரிவான அந்த அறிக்கையை திருப்பி அனுப்பியிருக்காரு. இப்போ அவரையே வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க நொய்டாவுக்கு. இது என்ன சொல்கிறது இது?
கீழடியை பொறுத்தவரை வந்து முதல்ல இருந்து இப்போ கடைசியாக அமர்நாத் இடமாற்றம் வரை அவர்கள் ஒரே வேலையைத்தான் திரும்ப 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 செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம். ம். ஸோ அவங்க நடிக்கல இந்த விஷயத்தில்.
ஆனால் நடிக்கலை, வெளிப்படையாக இருக்கிறாங்க, அப்பட்டமாக இருக்கிறாங்க.
ம்.
ஆமாம், விடாப்பிடியோடு இருக்கிறாங்க. பனிரெண்டு மீட்டர் மண் அடுக்கில் வரலாற்றின் எல்லா தடங்களும் கிடைக்கிறது ஒரு அபூர்வமான உண்மைகள்.
ம். ம்.
வந்து கீழே இருக்கிற, அதாவது தாய்மண் என்று சொல்லுவாங்க அல்லது வெர்ஜின் சாயில்னு சொல்லுவாங்க, அதுக்கு மேலே வந்து பழைய அதாவது குச்சிகளை வைத்து கட்டிய வீடுகளுக்கான இடிபாடுகள் இருக்கிறதும், பானைகளில் கிறுக்கல்கள் இருக்கிறதும், அதற்கு மேலே இருக்கிற மண்ணடுக்கில் கிறுக்கல்களோடு சேர்ந்து எழுத்துக்கள் கிடைக்கிறதும், அதற்கு மேலே இருக்கிற மண்ணடுக்கில் கிறுக்கலே இல்லாமல் எழுத்துக்கள் மட்டும் கிடைப்பதும், அதில் பல வந்து தொல்பொருட்கள் கிடைப்பதும், இப்படி ஒரு ஒரு நாலு ஐயாயிரம் ஆண்டு வாழ்வினுடைய எல்லா அடுக்குகளும் எல்லா அடுக்குலையும் சரியான ஆதாரங்களோடு கிடைத்திருப்பது அபூர்வம்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் எவ்வளவோ அகழாய்வு நடந்திருக்கு. பெரும்பாலான அகழாய்வுகள் வந்து புதைமேடுகளில் நடந்திருக்கு.
ம்.
புதை சுடு இடுகாடு என்று சொல்லுவோம்ல, இடுகாடுல நடந்திருக்கு.
ம். நடக்கும்.
வாழ்விட பகுதி இவ்வளவு விரிவாக கிடைத்திருப்பது இதுதான் முதல் முறை.
ம். ம். அதான் நிரந்தரமான குடியிருப்புகள் இருந்தது.
வாழ்விடம், ஆமாம், நகர வாழ்விடங்கள் இவ்வளவு விரிவாக தான் கிடைச்சிருக்கு.
ஆமா.
எனவே தான் இது வந்து இது ஏற்கனவே நமக்கு அல்ல
அது அரிக்கமேடுக்கு பிறகு இதுதான் நினைக்கிறேன் இல்லையா?
அல்ல அல்ல குறையாத பொக்கிஷமாக இருக்கிற சங்க இலக்கியம் இருக்குது.
ம்.
அதனுடைய எல்லா மேற்கோள்களும் நீங்கள் வந்து இங்கே ஆதன்னு ஒரு எழுத்து கிடைக்குது. அதே ஆதன் வந்து சங்க இலக்கியத்தில் இருக்குது, பெயர் இருக்குது. உதிரன் என்ற பெயர் பானையில் எழுதியிருக்கு, சங்க இலக்கியத்தை அந்த பெயர் இருக்குது. இப்படி எவ்வளவோ விஷயங்களை வந்து அதே போல் வந்து பெருவழுதி நாணயம் கிடச்சிருக்கு.
சரி. ம்.
நாணயம் வந்து கீழே கீழ் மண்ணடுக்கில் பெருவழுதி என்ற சங்ககால நாணயம் கிடச்சிருக்கு. பெருவழி என்ற மன்னனை பற்றிய குறிப்பு வந்து சங்க இலக்கியத்தில் இருக்குது. இப்படி இலக்கியத்தையும் தொல் வரலாற்றையும் நாணயவியலையும் எல்லாவற்றையும் வந்து இணைத்து பார்த்தால் இணைக்க இணைக்க வந்து இந்த வண்ணம் கூடிக்கொண்டு இந்த வந்து இந்த இதனுடைய அழகும் வலிமையும் அதிகமாகிறது அப்படின்றதான் என்னுடைய பெருமை. நமக்கு
ம். வெவ்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப ஆழமாகவும் அர்த்தபூர்வமாகவும் வரலாற்று பூர்வமாகவும் வெவ்வேறு பதில்களை சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.